இப்ப வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி லண்டன்ல இருக்கிற அம்மா வந்து எங்களுக்கு ஒருக்கா சொக்லேட்டுகள் வேற வேற பொருட்கள் எல்லாம் கொடுத்து விட்டவேனா
சொல்ல முடியாத பொருள் எல்லாம் உண்மையாக வீடியோ பார்த்து திடீரென்று சொன்னால் அப்படி கால் பண்ணி ஒரு ஆக்கள் வரியினே வீட்டை ஒரு பார்சல் கொடுத்துருக்கேன்னு வாங்குங்கன்னு சொல்லி நாங்கள் போய் வாங்கினாங்க. அப்போ அதே மாதிரி வந்தவை இப்போ போக போயினேன்.
வந்தவியல். அங்கே இருந்து லண்டன்ல இருந்து இங்க வந்தவினம் எங்க அப்பேக்களை கொண்டு வந்து எங்களுக்கு சொக்லேட்டுகள் எல்லாம் தந்தவியல். இப்ப வந்து அவியல் இங்க இருந்து லண்டனுக்கு போயினோம், ஸ்ரீலங்காவில இருந்து லண்டனுக்கு போயினோம். அதனால அவியல் சொக்லேட்டுகள் அதெல்லாம் கொடுத்தவியல் தானே, அதை நாங்கள் மறக்க கூடாது. எப்பவும் நாங்கள் அதை மறக்க கூடாது. இருந்தாலும் அவ என்னன்னு சொல்லி இப்ப நாங்க யூடியூப் தொடங்கினதுல இருந்து அந்த உறவுகளா கிடைச்ச ஒரு அம்மா தான். அதனால அது அம்மாண்டு மட்டுமே இப்பத்திய கட்டத்துல சொல்லிடலாம். எங்கட வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி ஒரு அவ ஒரு நாளைக்கு ஒரு காலாவது எங்களுக்கு எடுத்து எப்படி சுகமா இருக்கிறீங்களன்னு கேட்காம இருக்கவே மாட்டா. அப்படி இருந்தும் இப்ப 2-3 நாளா அவ எந்த வேலையில பார்த்துட்டு சரியான வேலையில இருக்கிறீங்க தர்மினி என்று போல ஓலாடா கண்டி போட்டு இப்ப எடுக்கிறது குறைவா. என்னென்ன எடுக்கிற குறைவாண்டி இல்லை, அந்த பயத்துல நான் என்னன்னு சொன்னா நான் வேலையில நிப்பேன். அப்ப நாங்களாவது ஒரு காலாவது எடுப்போம்.
எங்கன நேரம் இரவு நேரத்தில் அவருக்கு ஃப்ரீயாக இருக்க நாங்கள் எப்படியும் ஒரு கால் ரெண்டாலும் எடுத்து தருணி அம்மாவோட கதைச்சி தான் வைப்பா. அப்போ அவைக்கு நாங்கள் பொருள் கொடுப்போம் அம்மான்னு கேட்க, இல்லை இல்லை தருணி வேண்டாங்க, நீங்கள் கஷ்டப்படாங்க, அவைக்கு வெயிட் பிரச்சனை வரும், அது பிரச்சனை இல்லை, இல்லை அங்கே வசதி இல்லை. ஆனால் அம்மாவோட கதைச்சி கதைச்சி தெரியும் என்ன பொருள் அம்மாவுக்கு வேணுமென்ற சொல்லி அது தெரியும்.
இப்ப கதைச்சு கதைச்சு இத்தனை கனகாலமே நம்ம கூடுதலா இப்ப நான் யூடியூப் தொடங்கி ஒரு கொஞ்ச காலம் ஒரு மாசம் 1.5 மாசத்துலயே அவ என்னோட தொடர்பு கொள்ள வலிக்கிட்டுட்டா. அதுல இருந்து இன்றைக்கு மட்டும் கதைச்சு கொண்டே இருக்கிறா. அப்ப ஒவ்வொருத்தரோடையும் புலங்க புலங்க அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமான்றது நான் கணிஞ்சு கொண்டேன். அதுக்கு அதை நினைச்சு தான் இப்ப நாங்கள் அவருக்கு இவ்வளவு பொருட்களும் வேண்டி வச்சிருக்கிறோம்.
ஒவ்வொரு நாளும் கதை ஒரு நாள் கதைக்கு வடிவா சொன்னா வேற ஒரு ஆக்கள் வந்தவன் மல்லிகை மரம் பார்க்கவே ஆசையாக இருக்குன்ற. அப்போ இந்த உடனடியாக இங்கே பாருங்கோ ஒரு மல்லிகை மரம் இருக்க ரெண்டு மல்லிகை மரம் வச்சு வடிவா பேக் பண்ணி ரொம்ப ரொம்ப கண்டு கொண்டு வச்சு எல்லாம் பேக் பண்ணி அம்மாவுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும் அம்மாவுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காண்டு.
எப்படி பேக்கிங் அடிச்சு வச்சுக்கிறேன் வேறங்கோ. அவ வந்து இதை கொண்டு கொடுக்கல என்ன தர்மினி இவ்வளவு சாமான் கொடுத்துருக்குறீங்களோட. நாங்கள் இங்க வந்த வேட்டியே தொடர்பு கொண்டுட்டோம். அக்கா இவ்வளவு கொண்டு போவீங்களா அக்கா, அவ பெரிய இது. அந்த அக்காவும் சொன்னவ தன்னோட அவ வந்து அம்மா தனக்கே அம்மா தான் அப்படி தன்னை பாக்குறா அப்படின்னு சொல்லி இங்க வந்த அந்த அக்காவும் சொன்னவ. அதை அண்டி நீங்கள் அந்த அம்மாவுக்கு நீங்க எவ்வளவு பொருளை தரணுமோ அவ்வளவு பொருளை தாங்கணும்னு சொல்லிட்டா எங்களுக்கு. அதனால நாங்க பயம் இல்லாம ஓகே பிள்ளைகளுக்கும் அந்த மாசி கருவாடெல்லாம் விருப்பம் வந்து அறிஞ்சிட்டேன். அப்ப டக்காண்டி இவ்வளவு வேண்டி வச்சிருக்கிறேனே தவிர மிச்சப்படி அவ ஒன்றுமே சொல்ல இல்லை. இப்ப வேறவோ
இப்போ நாங்கள் இந்த வீடியோ நாங்கள் போடக்க அம்மா உடனடியாக தெரியும். நாங்கள் ஒரு வீட்டை போய் தெரியாது பார்த்தோன்னே அதுக்கு விளங்கிடும் இந்த பொருள் கொடுத்துருக்கோம்.
இது யாரு கண்டது விளங்கிடும். நாங்க பேர்களோ ஒன்றும் சொல்ல இல்லை. இப்ப வந்து இதுக்குள்ள வந்து 2 மல்லிகை மரம் ரம்பையில ரம்பையில மரம், ரொம்ப மர கண்டுதான் ஒன்று இப்படி வடிவா நல்ல வடிவா அந்த பேக்கிங் எல்லாம் வடிச்சு இதுக்குள்ள ஈரத்தன்மை எல்லாம் இருக்குது.
ரொம்ப மரம் ரொம்ப கண்டு.
இப்படியே வடிவா பேக் பண்ணி வச்சுக்கிறோம். அதோட நாங்க கொடுக்க போறது வந்து 2 தட்டை வடை பேக்கெட் தான். என்ன சொன்னா கணக்கை கொடுத்து விடையலாதானே திரட்டுக்குன்னு சொன்னா அப்புறம் கொடுக்க கூடாது. இது வந்து மாசி சம்பல் 1/2 கிலோ. மற்றது வந்து நாங்கள் வந்து ஒரு உறவுகளுக்கு தொதல் கிண்டி இருந்தோம். அதுவும் அவ சாப்பிட வேணுமென்றதுக்காக ஒரு சின்ன துண்டு பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். இதுவும் ஒரு மாசி சம்பல் தான் சின்னனா வீட்டை நான் வேண்டினதுல
இந்த கொக்கீஸ் கதையெல்லாம் இடையில ஒரு நாள் கதை விட்ட அப்புறம் டக்குன்னு ஞாபகம் இருக்கா.
இந்த கொக்கி சச்சு வந்து கேட்டு நான் ஒரு நாள் அம்மா உங்களோட கொக்கி சச்சு எல்லாம் இருக்காண்டு அவ சொன்னா, இல்ல தர்மினி அப்புறம் ஒரு நாளைக்கு உங்களோட பார்சல் எடுக்கணும்னு சொன்னவ. அது ஏண்டி நானும் ஒரு கொக்கி சச்சு வேண்டி வச்சுட்டேன் அம்மாவுக்கு. அதோட இஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னா நான் அறிஞ்ச இது பார்த்தேன்னு சொன்னா இந்த
அம்மா நிறைய தோட்டம் எல்லாம் அங்கே செய்கிறவ, நல்ல வீட்டு தோட்டமா எல்லாம்.
செய்யறவ. ஓகே, இந்த பயிர்கள் வேண்டி நாங்க வச்சிருக்கிறோமே. நான்
இதுக்கு எல்லாம் கூட கத்தரி மிளகாய் சகல மரக்கறி விதைகளும் இதுல இருக்குது.
சகல விதைகளும் இருக்குது. உள்ளுகளுக்குள்ள இருக்கிறபடியா தெரியல பாருங்க. கணக்க வேண்டி நான் வச்சிருக்கேன். விதைகள் கொஞ்சம் விருப்பம் பண்ணபடியா. அதோட கருவேப்பமில விதையும் கொஞ்சமா எடுத்திருக்கிறேன். மற்றது வந்து இதுக்குள்ள முருங்கை விதை, மற்ற இது வந்து வேப்பம் விதை. அடுத்தது இதுக்குள்ள வந்து என்ன சொல்லுங்க அப்பம் இப்பத்திய காலத்துல போறது என்ன சொல்லுங்க உங்களுக்கு தெரியாது. ஆனா விளங்கும் இந்த எண்ணெய் ஊறி இருக்குது. பனங்காய் காய் பணியாரம், பனங்காய் பணியாரம்.
தேங்காய் பணியாரம்,
ஓகே, அதையும் நல்லா நீட்டா இந்த இப்படி ஒரு பேக்கில் போட்டு நல்ல வடிவா கட்டி வச்சிருக்கிறோம். மற்றது வந்து வேப்பம் பூ, வேப்பம்பூ வடகம் போடுறதுக்கு நாங்கள் இங்கே போட்டு அனுப்புறதுக்கு எல்லாம் எனக்கு டைம் இல்லை.
வேப்பம்பூ,
அப்போ வேப்பம்பூவை கொஞ்சம் வச்சிருக்கிறேன். அதோட வந்து இதுவும் வீடியோவுக்கு செய்த நான் என்னது சீவல், மரவள்ளி பொரியல் சீவல்.
மரவள்ளி பொரியல் நாங்கள் வீடியோ செய்த நாங்கள்.
அவவும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கணும் பிள்ளைகள் எல்லாம். அதனால அதுவும் கொஞ்சம் வச்சிருக்கிறேன். இது வந்து சீவல் புழுக்கொடியல். அது வந்து என்னோட மற்ற புழுக்கொடியல் கிடைக்கல, அதனால சீவல் புழுக்கொடியல்ல வேண்டி வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து இது என்ன சொல்லுங்க பத்திய சிறகு தூள். பத்திய சிறகு தூளும் நான் விருப்பம் பண்ண அரைஞ்சபடியா டக்குண்டு கொஞ்சமா பேக் பண்ணி வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து பச்சி சச்சு வந்து நான் செஞ்ச நேரம் அவ அங்க வந்து வேண்டுற கஷ்டமாமன்னு சொல்லி இதன்றபடியா நான் டக்குன்னு பார்த்தேன். இது முக்கியமா வேண்டோன்னு சொல்லி அவருக்கு விரும்பினதெல்லாம் நான் கொப்பில நோட் பண்ணிடுவேன் டக்குண்டு. அதனால இப்படி இவ்வளவு வேண்டி வச்சிருக்கிறேன். மற்றது வந்து முக்கியமாக இதுதான் அந்த நான் கதை கேட்கல சொன்ன ஒரு பொருள். ஆனா அதை நான் கூடவா வேண்டி வச்சிருக்கிறேன். அந்த நினைச்ச உடனே அவியலுக்கு சமைக்கலாம்னு சொல்லி மாசி கருவாடு 3 டின் வேண்டி வச்சுக்கோ, 3 கிலோ. இவ்வளவு தான் பொருட்கள் கொடுத்து விட போறோம். இப்ப ஏன்னா
இதை பார்த்துட்டு அம்மாவுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்க போகிறோம். ஆனால் அவள் நாளைக்கு வீடியோவில் பார்த்துட்டு அவளுக்கு விளங்கிடும். ஓகே,
கிட்டத்தட்ட இதுக்குள்ள கொஞ்சம் பொருள் இல்லை நிறைய. இதுக்குள்ள சரியா இப்ப 8 கிலோக்குள்ள நிக்குது.
8 கிலோவுக்குள்ள என்ன நினைக்குது?
8 கிலோ நிறைய கூட நிற்கிது இவ்வளோ. இப்போ அது
இப்போ அம்மா எங்களை சந்தோஷப்படுத்தின அம்மாவுக்கு நாங்கள் எங்களால் இயன்ற ஒரு சந்தோஷத்தை நாங்களும் ஒரு சந்தோஷமாக கொடுக்க போகிறோம்.
கொடுக்க போகிறோம்.
இப்போ
அது மட்டும் இல்லை, அவ எங்களை நல்ல கணக்கு ஆர்வங்களை எல்லாம் சொல்லி தர்றா. பெரிய ஒரு நன்றி இதில் தெரிவித்துக் கொள்றோம். என்ன எல்லா பக்கத்தால
அம்மாவுக்கு ஒரு நன்றி. அம்மா வந்து தர்மினிங்க என்ன சொல்றது, ஒரு புள்ள மாதிரி பாப்பா, சரிதானே? ஒரு புள்ள தான் அம்மாவுக்கும்
சாக்லேட். அம்மா தான், அம்மா தான்.
சொல்லுவா, என்ன வேணும் தரணி, என்ன வேணும் வேணும் வேணும்னு கேட்பா.
இன்றைக்கும் கடைசியா நேற்றிராவும் எங்களோட கதைச்சவா தர்மினி என்ன வேணுமென்றாலும் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லிட்டா. ஆனா நாங்கள் உண்மையில சொன்னாங்க, நாங்கள் ஏழாத கட்டம் வந்தா உங்களோட எப்படியும் விட்டு கேட்போம் என்று சொல்லி இருக்கிறோமே தவிர உண்மையா கேட்டதுக்கு பெரிய ஒரு நன்றி எதில் சொல்லிக்கொள்றோம். அவன் குடும்ப சார்பாகவும் நன்றி சொல்றோம். ஃபுல்லாவே அவன் தங்கச்சி தம்பி அங்கிள் அவ்வளோ ஃபுல் உள்ள எல்லாருக்குமே இதுல குடும்ப சார்பா நன்றியை சொல்லிக்கொண்டு ஓகே நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொள்ளுவோம்.
நன்றி நன்றி.
என்ன ஓகே.
ஓகே, முடிச்சு கொண்டு இனிமேல் நாங்கள் என்ன என்ன சாப்பாடு பார்ப்போம்.
ஓ இப்போ நாங்கள் என்ன சாப்பாடுன்னு போய் பார்த்துருவோம். உறவுகளே பாருங்க, வந்து இந்த கிளியப்பு எங்கட இதுல நிக்கிது, எங்கட பாக்கு மரத்துல இப்படா வீடியோ எடுக்கலாம் எடுக்கலாம்னு பார்த்தா அதுவும் வருவது இல்லை. பாருங்க, உங்களுக்கு தெரியுதாண்டா? இதுல ஒரு சின்ன நான் தெரியுது பாருங்க. தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்தா நைஸா எடுக்கிறோம். ஓகே உறவுகளே, வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னால் தொதல். அதாவது இன்றைக்கு ஒரு உறவுகள் எங்கள்கிட்ட தொதல் கேட்டிருக்கணும். அவியலுக்காகத்தான் இன்றைக்கு இந்த தொதலை முன்வரமா செய்ய போறோம். ஏற்கனவே 2 விதமா உங்களுக்கு ஒரு தொதல் முதலே போட்டுட்டேன், அதுல போய் நீங்கள் பார்த்து கொள்ளலாம் வேணும்னு சொன்னா. இதுவும் அதே மாதிரி தான் உண்மையில ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டா இன்றைக்கு கிண்ட போறோம். இந்த உறவுகளுக்காகத்தான் இதை நாங்கள் மெயினா செய்ய போறோம். வாங்கோ இப்ப நாங்கள் அந்த தொதலை எப்படி கிண்டலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ள புதுசா வாரீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதோட வாயில் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க இப்ப நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். தேங்காய் வந்து பெரிய தேங்காய் வந்து நாங்கள் 8 தேங்காய் 3 வச்சிருக்கிறோம். என்ன 8 தேங்காய் நல்ல வடிவாக 3 வச்சுக்கோம்.
8 தேங்காயோ
இதுமா புளிஞ்செடுக்கணும். பச்சை அரிசி மா, அப்போ மா வந்து ஊற போட்டுட்டு 2 மணி நேரம் ஊற போட்டுட்டு இதை வந்து நாங்கள் மிக்சியில் அடித்து வச்சிருக்கிறோம். இது வந்து 3/4 கிலோ அரிசி, அதாவது 3 சுண்டு அரிசி. 3 சுண்டு அரிசிக்கு சர்க்கரை வந்து நாங்கள் 1.5 கிலோ எடுத்துருக்கிறோம். இனிமேல் இதை நாங்கள் காய்ச்சி எடுக்கணும். மண்ணுகள் வந்தாலும் வந்து அதை காய்ச்சி எடுக்க போகிறோம். மற்ற பயர் எடுத்துருக்கிறேன், நீங்கள் விரும்பினா போட்டுக்கொள்ளலாம். மற்றது வந்து கஜு, மற்ற இது வந்து சவ்வரிசி அதுவும் எடுத்திருக்கிறேன். அளவு கணக்கு சொல்ல எல்லாத்துலேயும் இது 50 கிராம், இதுவும் 50 கிராம், 100 கிராம், சாரி ரஜு 100 கிராம், இதுவும் 50 கிராம். இந்த பாயாசம் காய்ச்சிற சவ்வரிசி. மற்ற தேவையான அளவு உப்பு போட போகிறோம். இப்போ வந்து நாங்கள் இந்த சர்க்கரைக்கு வந்து கொஞ்சமாக தண்ணியை விட்டு இதை வந்து நாங்கள் காய்ச்சி எடுப்போம். என்னென்னு சொன்னால் அதுக்குள்ள எதுவும் சில வேளையில் வெறும் கல்லுகள் தூசிகள் வரலாம். அதனால் தண்ணியை ஓரளவு விட்டு இதை நாங்கள் காய்ச்சி எடுப்போம். இது ஒரு பக்கமாக காய்ச்சி கொண்டு இருக்கட்டுக்கும். அதுக்குள்ளே நாங்கள் தேங்காயை புளிஞ்சு எடுப்போம். கையை கழுவிட்டு ஓடியாங்கோ.
பாரன் பாரன் பாரன், அடுப்பை கொஞ்சம் கூட்டி விடுறேன்.
ஓகே, கூட்டி விடுங்க.
ரைட்.
இப்போ வந்து நாங்கள் தேங்காய் பூவில் வந்து தண்ணி ஊற்றி கொள்ளுவோம். இப்போ வந்து நான் ஒரு ஆளை தேங்காய் புளிக்கிறதுக்கு பிடிச்சிட்டேன் டக்கண்டு.
<laughs>
ஏனண்டா இவையெல்லாம் நல்ல பலப்பா புளிவினா வட்டிவா புளியணும்.
மிக்சியில் அடிக்கலாம். அந்த 7-8 தேங்காய் நாங்கள் அடிக்கல, புளிஞ்சு எடுப்போம்.
வடிவா வடிவா கொய்து கொய்து புளியணும், சும்மா புளிய கூடா, அப்பதான் பால் வரும்.
அது ஒரு
அதில் அமர்த்தி அமர்த்தி கசக்கி கசக்கி புளியணும். ஓகே, இப்போ எல்லாத்தையும் புளிஞ்சு புளிஞ்சு எடுப்போம் டக்கு டக்குன்னு. என்ன இப்போ வந்து நாங்கள் புளிஞ்சு ஆச்சு இதை நாங்கள் சட்டியில வடிச்சு விடுவோம்.
ஓ
இப்போ வந்து நல்லா சர்க்கரையும் கரைஞ்சிட்டு பாருங்கோ. இப்போ வந்து நாங்கள் இந்த சர்க்கரையை வந்து வடிச்சு விடுவோம். ஓகே, பாத்தீங்களா? எதுவும் வந்துருக்கொண்டு பாருங்கோ,
இல்லை இல்லை,
ஒன்றுமே வேறே இல்லை, நல்ல சர்க்கரை என்ன. ஓகே, இப்போ வந்து நாங்கள் பாலுக்குள்ள எல்லாம் சர்க்கரையெல்லாம் விட்டுட்டோம். இங்கே வந்து காட்டுங்க கொஞ்சம். பார்த்தீங்களா? இந்த பால் வந்து இப்போ என்ன மாதிரி வந்துடுது, இந்த வேற கலர் மாதிரி வந்து. இப்போ வந்து நாங்கள் அரிசி மாவு இதுக்குள்ள போட்டுக்கொள்ளுவோம். இதை நல்ல வடிவாக கலக்கணும். என்னன்னு சொன்னால் கட்டி போடாமலுக்கு இதை கலக்கணும். இந்த கலவும் கூட கட கட கட. நான் உப்பு போட போகிறேன். உப்பு வந்து அளவா போடுவோம். இங்கே வந்து பிள்ளைகள் சிரிப்பு காட்டி கொண்டிருக்கிறேன் நாங்கள் வீடியோ செய்ய, அதனால தான் இந்த கதைகள் மாறி மாறி இருந்தா உப்பு வந்து சும்மா ஒரு அளவுக்கு போடுங்க. அந்த ஒரு டேஸ்ட்டை தாரதுக்கு தான் அந்த உப்பு போடுறது.
இப்போ எங்களை நேரமும் இரவு என்ன நேரம் தானே? இப்போ 7:30க்கு மேலே ஆச்சு.
இப்போ ஓடரைக்கு மேலேயா இது வந்து ஓடர் இல்லோ,
எங்கே பகல் வேலை? இதுவும் ஒரு ஆக்களை ஓடுறதுக்கு தான் பகல் வேலை. வெளிநாட்டுக்கு பார்சல் அனுப்புறதுக்கு அங்கே சாமான் வாங்கி இங்கே பொருள் எல்லாம் வாங்கி அங்கே எல்லாம் ஓடி திரிஞ்சு இப்போ எல்லாருக்கும் இல்லை பொருள்களும் வாங்கி அதான் இந்த நேரமாக போடுது. சரி, நாங்கள் இப்போ இதாண்டியாச்சு, வடிவாக கலந்தாச்சா.
அதோட வந்து நாங்கள் சீனி பனி எடுத்து வச்சுட்டு அதை மறந்து போயிட்டேன். இதால வந்து 4 சுண்டு சீனி போட போறோம். அப்பதான் எங்களுக்கு இந்த தொதல் வந்து முருகி கொண்டு வரும். பாருங்க, 2
4 சொன்னா ஒரு கிலோ வருமா?
1.25 கிலோ வரும். 3
2.5 கிலோ வருமா?
இனிமேல் தான் வேலை. இவ்வளவும்
4 4 1.5 கிலோ சர்க்கரை, 1.25 கிலோ சீனி போட்டிருக்கேன். என்னன்னு சொன்னா மா குறையான்னு நினைக்காதேங்கோ. தொதலுக்கு வந்து நாங்கள்
எல்லாம் கிண்டா கிண்டா அப்படியே வேற பாருங்க. இப்போ எப்படி வேற
கிண்ட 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 கணக்க தொதல் வேற போகுது. அதனால அந்த கட்டியா வரைக்குள்ள எங்களுக்கு தேங்காய் பால் விட்டு நாங்கள் 8 தேங்காய்க்கும் அந்த சீனி பத்தாது. அதனால இப்ப போட்டிருக்கோம். அடுத்த சீனி விட்டா தான் முருகும். ஏன்னா
அப்பதான் இதான் முருகி வரும். இப்போ நாங்கள் என்ன செய்ய,
இல்லை இல்லை வடிவா கிளக்கணும் என்ன. ஓகே, இதை வந்து நீங்க அடுப்புல ஏத்துங்க.
இப்போ நாங்கள் தொதலை அடுப்பில் ஏற்றுவோம்.
ஏற்றி போட்டு இதை வந்து கூட்டணும்.
இனிமேத்தான் வேலை கிடக்கு. ஓ குடிப்போம் குடிப்போம். இப்படியே கிண்டி கொண்டு இருக்க வேண்டியதான். ஓ பிள்ளை காத்துவோமா ஆத்துவோம் தீ ஆத்துவோமா. இப்போ தான் ஆரம்பிச்சு கிடக்கு. இப்படியே பாருங்க, இப்படி கொஞ்ச நேரம் கிண்டி கிண்டி பார்த்துட்டு
அடுப்பை வந்து நாங்கள் கூட்டி அளவா விடணும். என்ன முன்ன வந்து அளவா கூட்டலாம், பிறகு வந்து குறைக்கணும்.
அடுப்பு அளவு விடணும்.
என்ன
குறைச்சி அளவாக இருக்கும், மெல்லிய அளவான சூட்டில் போடி கொண்டு இருக்கணும்.
இப்ப இந்த பொருள்கள் எல்லாம் இப்ப தேவையில்லை.
அதெல்லாம் இப்போ தேவையில்லை. இப்போ நாங்கள் இப்படியே கிண்டி கொண்டு ஒரு காமனத்தையெல்லாம் கழிச்சிருக்கோம்.
இப்ப இதில் எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு போய் எடுப்போமா.
பார்ப்போமே என்ன மாதிரி இருக்கு. சரி,
இப்ப வந்து பாருங்க, இந்த பதமா கிண்டு படுது. என்ன பாருங்க, இப்ப சொல்லுங்க, 10 நிமிஷமா கிண்டு படுது. என்ன
10 நிமிஷம் ஆச்சு. சாதுவா அந்த அந்த குமுளி குமுளியாக பறக்குது. இனிமே கொஞ்சம் பறக்கும். எத்தனை சூடு வாங்கி
யாருக்கு பனங்காய் பணியாரம் பிடிக்கும்? அதோட டீ இந்தாங்க குடிங்க. அவர் களைச்சு போல குடிங்க குடிங்க, நான் கொஞ்ச நேரம் கிண்டுறேன்.
பையன் குடிப்போம்.
என்ன
எத்தனை சூடு வாங்கி இந்த பெணம் இந்த தொதல் சாப்பிட்றானே சும்மா விளையாட்டு இல்லை. எத்தனை சூடு வாங்கணும் எந்த அம்மா
எத்தனை சூடு வாங்கணும், மற்ற துள்ளி துள்ளி பறக்குமா. இப்ப எனக்கும் பறக்கு, ஐயோ பறந்து ஓடுதா.
அம்மா உங்க பறக்கும். அது கொஞ்சம் கிண்டி கொண்டு இருக்கணும். கொஞ்சம் நேரத்துக்கு பிரச்சனை தான். எத்தனை சூடு விழுமண்டு எங்களுக்கு தெரியாது, ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
ஒரு கிட்ட ஒரு என்னன்னு சொல்ற, ஒரு கொஞ்ச நேரம் தான் பறக்கும். என்ன
அரை மணித்தான் பறக்கும் அப்படி
ஓ 2-2.5 மணி நேரமா கிண்டி கொண்டு இருக்கோம்.
உங்க. ஆனால் இப்போ இந்த பறப்பு அரை மத்தியான் பறக்கும். பாருங்க என்ன மாதிரி பறக்கும், யாருக்கு எப்படி பறக்கும், முகத்திலேயும் பறக்கும். சூடுகள் வாங்க வேண்டியது.
ஓகே, நாங்கள் ஓகே இப்ப வந்து அங்கால எங்களுடைய ஆக்கள் வந்து புண்டை பாண்டான் சாப்பாடு அங்கால பாருங்க.
அப்போ
காயாம் தம்பி பானும் சம்பலும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். என்ன டீ டீ. இப்ப வந்து நாங்கள் இதை ஒரு இன்னும் கொஞ்ச நேரத்தால கிண்டி போட்டு காட்டுவோம். என்னண்டா இப்படியே கிண்டி கொண்டே இருக்கணும். 2-2.5 மணித்தியாலம் கிண்டோணும். சரியா பதமா கிண்டுறோம்டா 3 மணித்தியாலம் காணாது.
3 மத்தியாம் காணாது. இந்த கிண்டுகளையும் ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து ஆர்டர் பண்ண ஜெர்மனியால வந்து சாமான்கள் பொருள் கொஞ்சம் வாங்கிட்டு போறா.
அவன் நிக்கல அவசரமா போற.
அவன் நிற்கல அவசரமாங்கிற வேலையை பார்த்துட்டு அவருக்கு தெரிஞ்சுட்டு வேலையை அனுக்கிறேன் மனம் வந்து பொருளை வாங்கிட்டு அவ போயிட்டாங்க.
ஓகே, நாங்க இப்ப கொஞ்ச நேரம் கிண்டுவோம். கிண்டி போட்டு காட்டுவோம். என்னண்டா வீடியோ எடுக்கிற ஆளுக்கும் பறக்குது அந்த குமிழி ஓடி ஓடி போகுது.
இப்போ பறக்குது.
ஓகே, இப்ப வந்து பாருங்க இந்த பதத்தை, இந்த பதம் வந்து இப்ப சரியா 10 நிமிஷம் முதல் சொன்ன நாங்கள் இஞ்சால பிறகு இஞ்சால அரை மணி நேரம் ஆயிட்டு தானே. இப்ப சரியா மொத்தமா இவ்வளவு வந்திருக்கு நிமிஷம் 3/4 மணி நேரத்துக்கிட்ட ஆயிருக்குது.
முக்கால் மணி நேரம் வந்துருக்கு.
இப்ப எங்களுக்கு இந்த தொதல் கிண்டுக இன்னும் இருக்குது. இன்னும் சரியா 2.5 மணி நேரத்துக்கிட்ட கிண்ட வேணும். இப்போ வந்து நாங்கள் பயிரை போட்டுக்கொள்வோம். இந்த கட்டு பயிரை போட்டோம்னா அவிஞ்சிடும் டக்குண்டு. பயிரை நீங்கள் நல்லா அளவாக போட்டுக்கொள்ளுங்க. நான் இவ்வளோ பயிர் போட்டிருக்கிறேன். ஓகே, இப்போ இதையும் வடிவாக கிண்டெடுக்கும். ஒரு கொஞ்ச நேரம் கிண்டினா பிறகு இந்த அவருக்கு இந்த தொதல் கிண்டை விட்டு சரியான வேலை ஆளுக்கு
முதல் சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையா இருக்கும். கிண்டினால் தான் தெரியும் அந்த சுவைக்கு எப்படி கஷ்டமாண்டு.
சரியான கஷ்டம். மாறி மாறி இப்ப அந்த பறக்கிற இவர் சேரம் கட்டி இருக்கிறார்.
அப்படித்தான்
அந்த பறக்கும் காலுகள் அப்ப சேரத்தை அவுட்டு.
காலில் சுடாதன்றதுக்காக தான் இப்படி இருக்கிறேன். அந்த கஷ்டம்தான். தொதல் சாப்பிட சுவையா இருக்கும். அதான்
ஆனா என்ன டேஸ்ட் தெரியுமோ,
அம்மா நல்ல டேஸ்ட். அதான்
ஒரு துண்டு சாப்பிட்டாலும் சும்மா அந்த மாதிரி தானே.
முத்தம், அதான் சொல்லுவாங்க, முத்தெடுக்கிறேன்டா மூக்குளிக்கத்தான் வேணும், ஒன்றும் செய்யறாது. முத்தெடுக்கிறேன்டா மூக்குளிச்சு தான் முத்தெடுக்கலாம், சும்மா எடுக்கிறான் முத்து. அப்படித்தான் எங்க வாழ்க்கையும் போகுது. பார்ப்போம், யூடியூப்ல நாங்களும் ஒரு முத்தொண்டு எடுக்கொண்டு பார்க்குறோம்.
இப்ப இந்த எண்ணெய் வந்து பளபளக்கிற மாதிரி கிடக்கு கொஞ்சம்.
அது நல்ல தேங்காய் பால் கூட விட்டபடியாக தான் அந்த எண்ணெய் டக்குன்னு தேங்காய் நல்ல பழ தேங்காய் அதான் டக்குன்னு அந்த எண்ணெயா வருது.
சரி,
எண்ணெய் இப்போ பிறழுது. அப்படி பிறண்டா நல்லா இருக்கும் தொதல், நல்லா சூப்பராக இருக்கும்.
கொஞ்சம் கிண்டி போட்டு காட்டுவோம்.
இன்னும் கொஞ்சம் கிண்டி போட்டு பார்ப்போம்.
இப்ப சரியாக 1.5 மணி நேரமா இது கிண்டியாது என்ன?
ஒன்றரை மத்தியாரத்துக்கு மேலே குறையாதான்.
சரி, 1.5 மணி நேரம் தான். இன்னும் கிண்டா கிடக்கு எல்லாம்.
இன்னும் கிண்டோம், இன்னும் கிண்டோம், இன்னும் ஒரு மத்தியாரத்துக்கிட்ட இன்னும் பிடிக்கும்.
அப்ப இப்ப வச்சு நாங்கள் சவ்வரிசியை போட்டுக்கொள்வோம். சவ்வரிசி போடுறது கொஞ்சம் இறு இறி வந்தால் தான்.
இப்படி தள்ளினா இந்த இது உருளணும், இப்படி வேற உருண்டு உருண்டு வேற வேணும். இப்படி இந்த ஒரு மத்தியாரம் இப்படி தள்ள தள்ள உருளணும்.
அப்ப இன்னும் கிடக்குது.
இந்த தொதல்
இன்னும் ஒரு மணி நேரம் சரியா கிண்டா கிடக்கு. அதுக்கு பிறகு பார்ப்போம் என்ன. இதுக்கு பிறகு நல்லா கருத்து கொண்டு வந்துட்டு தோதலை என்ன.
நல்லா கருத்து கொண்டு வந்துட்டு
இந்த சர்க்கரை போடுறதே இந்த தொதலை வந்து கறக்க பண்றதுக்கு தான். இப்போ வந்து நாங்கள் 2 மணி நேரமா இந்த தொதலை கிண்டி கொண்டிருக்கிறோம். அதற்கு கையுழையும் தானே இப்போ நான் வேண்டிட்டு சொன்னா நெடுவலும் அவர் கிண்டி கொண்டிருக்கிறாரு. இந்த பாத்தீங்களா, இந்த என்ன மாதிரி அந்த பேந்து ஒன்று பெருகுது பாத்தீங்களா. இன்னும் கிண்ட கிடக்குது. கடைசி 3 மணி நேரம் வந்தாலும் கிண்டோணும். ஆனா இறுகி கொண்டு வந்தா எங்களுக்கு சரி. 2.5 மணி நேரம் தான் என்னுடைய கடைசி கிண்டுற அளவு. பாப்போம், இது வேற மணி நேரம் கிடக்கு, கிண்டி பாப்போம் அப்படி வேற. கஷ்டம்தான், சரியான கஷ்டம்தான் இந்த வேலை. இருந்தாலும் தொதல் டேஸ்டா சாப்பிடணும்னா இப்படிதான் கிண்டோணும்.
நாங்கள் எல்லா வேலையிலையும் முடிச்சு போட்டு இரவு தான் இதை கிண்ட வலிக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் சரியான வேலைகள் மாறி மாறி ஒரே பாசல்களும் அதுகளும் இதுகளும் 2 கிலோ தூளை கேட்டு பின்ன சில வேலையில வந்து இன்னும் 2 கிலோ கேப்பினோம். அப்போ மாறி சாரி கொடுக்குறது தானே எல்லாம்.
ஆனால் 3 கிலோ குறைஞ்சா நாங்கள் இந்த தொதல் வந்து ஓடுறதுக்கு தனியாக ஸ்பெஷலாக கிண்டி கொடுக்குறோம் இல்லை என்ன?
இல்லை, நான் தூள் கதை தான் சொன்னேன்.
ஆ தூக்கையா
நான் தூள் கதை 2 கிலோ தூள் கேப்பினோம். அப்புறம் திடீரெண்டு வந்து இன்னும் 2 கிலோ கேப்பினோம். அப்போ நாங்கள் டக்குண்டு கொடுத்துட்டு பிறகு அடுத்த நாளை திரிக்கணும். அதனால மாறி மாறி ஒரே வேலை, மாறி மாறி வேலை. ஒரு 10 கிலோ தூள் திரிச்சா சரி, ரெண்டாம் நாள் சரி காலி, ரெண்டாம் நாள் மாறி கொண்டு போடணும். ஒரு ஆள் 5 கிலோ கேட்கும், ஒரு ஆள் 3 கிலோ கேட்கும், ஒரு ஆள் 1 கிலோ கேட்கும். 1 கிலோ கேட்குற குறைவு என்ன?
1 கிலோ வெள்ளு வேலை குறைவு.
1 கிலோ இங்கே யாரும் ஊர்க்காரர்
ஊர்க்கார் வந்தால் நான் கொடுத்தா இல்லை.
இல்லை. இப்போ தூள் முடிஞ்சதும் நாளை காலையில திரிக்கணும் தூள். என்ன செய்யறேன்னு தெரியல. செத்தல் நோண்டோனும் கணக்கு வேலை இருக்கு. இன்றைக்கு சரியான வேலை. இதே மாறி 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 வேலை தான். என்ன செய்யறது? இவர் பிடிச்சி இந்த ஓடரை எடுத்து விட்டார், தொதல் ஓடரை. இல்லைன்னா தொடர் இது எடுக்கிறல பெருசா தொதல்கள் கஷ்டம்.
அது என்ன செய்யற முக்கியமாக நாங்கள் கேட்டபடியா
அதை 3 கிலோக்கு மேலே யாரும் சொன்னா தான் நாங்கள் தொதல் ஓடர் எடுக்கிறோம் நாங்கள். என்ன
இல்லாட்டி நாங்கள் உண்மையாக இல்லையான்னு சொல்லி போடுவோம்.
2 கிலோக்கு கஷ்டம்.
2 கிலோக்கும் கிண்டையில அது கஷ்டம்.
ஓ, ஆனா கஷ்டம் தான். ஆனா சும்மா சாப்பிட இனிமையா இருக்கும்.
அதான் கிண்டு. ஆனால் நான் இப்போ யோசிச்சேன் தொழிலோட கண்டபடி எடுக்கக்கூடாது,
இல்லை கொஞ்சம் கூடண்டா சரி. ரெண்டு நாள் பேர்
கஷ்டம். வேலை இல்லாத செய்யலாம், எல்லா வேலையும் பார்த்து கொண்டு இந்த வேலையும் பார்க்குறான்டா கஷ்டம்.
நான் கேட்கிற உறவுகளுக்கு செஞ்சு கொடுக்கத்தானே வேணும்.
ஓ ஆனால் உண்மையாகவே பாருங்க, பார்க்குறீங்க இந்த வீடியோ பார்த்தா இவ்வளோ அங்கே எவ்வளோ கஷ்டமான வேலைன்னு.
இப்ப மாறி மாறி அவரும் கொண்டு வேற நானும் கொண்டு என்ன செய்யற, மாறி மாறி வேண்டாம். கையுல இருந்தாங்க ஒரு ஆள்
கையுலையும் அகப்பையை பிடிக்க பிடிக்க கை அண்டுது, கை நோவுது.
கை கை கண்டு மிஞ்ச இந்த உடம்பெல்லாம் சிவக்கும்.
ஓ
ஓகே, கிண்டுவோம். எங்களுக்கு முடியுது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல இந்த தொதலை வாத்து கொள்ளலாம். பார்த்தா சாப்பிட இதை மாத்தா இருக்கும். இங்க பாருங்க தொதலை. இதெல்லாம் அந்த தொதல் கிண்டுற கண்டெல்லாம் இந்த கரண்டி இருக்குது. ஒரு பெரிய ஒரு அந்த என்னன்னு சொல்றது, அந்த நாங்கள் சவல் மாதிரி ஒன்று இருக்குது.
சவால் மாதிரியா
அது மாதிரி ஒன்று வேண்டணும் கண்டிப்பா. ஆனா அதை விட எங்களுக்கு இது சுகமே என்ன
இது அது வளைச்சு தராது.
படிச்சுக்கிறா. இப்ப இந்த கரையில இருக்கிறதே நான் ஒரு தட்டை எடுத்து வந்து வலிக்க போறோம். ஒரு வீடியோவை நிப்பாட்டி கொடுத்தா இந்த தட்டை கப்பியால வலிச்சிட்டு ஒரு திருப்பி கிண்ட சரி. நம்ம ஒரு அரை மணி நேரம் கிண்டுவோம். ஒரு முடிகிற கட்டத்துல நம்ம காட்டுவோமா. அடுத்தது வந்து நாங்கள் கஜுவை போட்டுக்கொள்வோம்.
இப்போ வந்து தொதல் வந்து வேற கஜுவெல்லாம் போட்டாச்சுது. இப்போ சரியா 2.5 மணி நேரமா அதை கிண்டி கொண்டுட்டு வருது. இப்போ வந்து இதுக்கும் வந்து கொஞ்சமாக கஜு போட்டு கொள்வோம். இந்த தட்டுக்கு வந்து கஜுவில் கொஞ்சம் போட்டோம்னா வந்து நல்லா இருக்கும், பார்க்க வடிவாக இருக்கும். ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் தொதல் இனிமேல் சரி என்ன
காணும். ஓகே, நல்ல பதமாக வந்துடுது.
இனிமேல் எனக்கு கொட்டி கொள்ளுவோமா இதில்?
ஓ, இன்னும் தட்டுக்க மாற்றுவோம், தட்டுக்க மாற்றுவோம். எல்லாம் காணும், நல்ல பதமாக வந்துடுது.
சரி, ஓகே, இப்போ தட்டுக்கு போடுங்கோ. தட்டை வந்து வாயில வைக்கலாம்.
ஓ, அடுப்பை எட்டி நிப்பாடுங்கோ.
இப்போ வந்து நாங்கள் தட்டு ஊற்றி கொள்ளுவோம். வெளிச்சமும் மறைக்குது போலடாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது வந்து எனக்கு இன்னும் பேர் சொல்கிற எனக்கு பேரும் தெரியாதா. ஓகே, இதால நீங்கள் உங்களை வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள்கிட்ட இதெல்லாம் இருக்கும், இங்கேயும் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்துட்டுது. இதால இப்படி நாங்கள் அழுத்துவோம். இதால அழுத்தினா நல்ல இதாக வேறு வேறு ஒட்டே இல்லை. என்ன இந்த சட்டியில வந்து நல்லா கடுமையாக வலிச்செடுக்க இயலாது. அவர் வலிச்சு கொண்டிருக்காரு ஒரு பக்கமா. என்னன்னு சொன்னா ஆக வலிச்சு போட்டா அது கரடு முரடா இருக்கும். அதனால ஆகலும் வலிக்க கூடாது. நாங்கள் வேணா சட்டியில கிடக்கிறத வலிச்சு நாங்களே சாப்பிடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் துள்ளுது மேலால என்ன.
எண்ணெயை பாருங்க, நாங்கள் எண்ணெய் எடுக்கிறது இல்லை. எண்ணெய் எடுத்தா டேஸ்ட் இருக்காது. எண்ணெய் எடுக்கலாம் வேணும்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் வச்சு வந்துடுது எங்களுக்கு எண்ணெய். முதலே கிண்டைக்குள்ள நாங்கள் எண்ணெய் எடுக்கல. இன்னும் கொஞ்ச நேரம் வச்சு கிண்டினா கல்லா போடும் தொதல்.
சில பேர் வரத்த அரிசிமா போடுறவ
என்ன தொதல் வந்து இப்படி இந்த கட்டு எடுக்காட்டா கல்லா போடும் தொதல். இன்னும் கொஞ்சம் வச்சு கிண்டலாம்.
இவ்வளோ காணும். இந்த பதமே நல்ல பதமே இருக்கும்.
இந்த பாத்தீங்களா எப்படி வந்திருக்கு தொதல்? சூப்பரா இருக்கு. இந்த இதுல ஒட்டவே இல்லை, சூப்பர். இதால் அழுத்தி போட்டு இனிமே இது வந்து நாங்கள் இப்போ இந்த வடிவா அதால் மூடி விட்டோம்னு சொன்னா வடிவா நாளை காலையில் எழும்பி பார்க்க நல்ல பதம். இப்போ எங்களுக்கு 10 மணி ஆகுது. ஓகே, இது வந்து இப்போ நாங்கள் இவன் ரெடியாக இருக்கிறார். இனிமே வேறு குளிச்சு குளிச்சு சாப்பிடக்கூடாது. இதுவும் வந்து இப்படியே இருக்கட்டுக்கு நாளை காலையில் நாங்கள் எப்படி வந்திருக்கட்டும் நாளைக்கு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்ன.
ரைட், ஓகே, நாளைய காலமே சந்திப்போம்.
இப்போ வாங்க, நாங்கள் இந்த ஓர்டருக்கு சொன்னவியல் வந்து இப்போ எடுக்க வர போயினா. இப்போ நாங்கள் இதை வந்து கடுமையான பீஸ் ஒன்று நான் போட மாட்டேன். இந்த ஒவ்வொரு ஒரு கிலோ வார மாதிரிக்கு தான் பீஸ் போட போகிறேன். இந்த இப்படி நடுவால இப்படி கட் பண்ணுவோம். பார்த்தீங்களா, இந்த கத்தியில் கூடிய ஒட்டே இல்லை. இப்போ வந்து இதே மாதிரி இந்த மாதிரி ஷேப்லேயும் கட் பண்ணுவோம்.
பார்த்தீங்களோ? பாவ், இந்த சூப்பராக இருக்கு. இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒரு துண்டு, மிச்சம் 3 துண்டும் போப்பு, 3 பீஸ். இந்த பீஸை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இந்த பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு?
பார்த்தீங்களோ இப்படி தொதல் கண்டு தூக்கி காட்டுங்க அந்த தோலை கையில.
இந்த சூப்பராக இருக்கு. என்ன எப்படி இருக்கு?
பார்த்தீங்களோ சூப்பராக இருக்கு தொதல்.
சூப்பராக இருக்கு. என்ன சூப்பராக வந்திருக்கு தொதல். இப்போ வந்து நாங்கள் ஒரு துண்டை வெட்டுவோமா?
ஓகே.
நான் வந்து இப்போ சாப்பிட்றபடியே எனக்கு அளவாக உண்டை வெட்டுறேன். என்ன? ஓகே. எப்படி இருக்கு?
தொதல் கிண்டி காய் மூட்டு நொந்ததுக்கு சாப்பிடத்தான் ருசி தெரியுமா?
சூப்பராக இருக்கு. என்ன எல்லாத்தையும் பட்டி இதுக்கு அடுக்குவோமா அவ்வளோத்தையும்?
சூப்பரா. ஓகே. ஆனால் அடுக்க வெட்டி போட்டு எடுப்போமா?
ஆ ஓகே.
வெட்டி போட்டு காட்டுவோமா?
பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் இந்தா இல்லை துண்டு துண்டாக கட் பண்ணியாச்சு. இந்தா இப்போ வந்து கணக்க சாப்பிட இயலாது. என்னென்னு சொன்னால் இனிமேல் சாப்பிடணும். நாங்கள் வாழை வாழை துண்டாக வேற நானும் சாப்பிடுவோம். இந்தாங்கோ சாப்பிடுங்கோ.
ஓகே.
நல்ல எண்ணெய் புடியா இருக்கு. ஏன்னா
இந்த தொதல் சொல்ல தேவையில்லை, சாப்பிட்டு உண்மையாகவே அது தொதல் திறமா அந்த மாதிரி தான் இருக்கு. வேண்டாம்.
மெதுமை இங்கே மெதுமை மெதுமையாக பாருங்க. மெதுமையை கல் இல்லை மெதுமை.
சாப்பிட்டு இந்த தோல் சாப்பிட்டாதான் நேற்று கிண்டி நான் அலுப்பு தீரும்.
வாவ், சூப்பராக இருக்கு. நல்ல டேஸ்டாக இருக்கு.
சூப்பர் டேஸ்டாக இருக்கா?
வேற லெவலா உண்மையில நல்ல டேஸ்டாக இருக்குது. இப்போ தொதலும் வந்து எடுக்க வேலை போயினா. ஓகே, இன்னில நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக இந்த அளவு கணக்கில் போட்டு தொதலை கிண்டி சாப்பிடுங்க. நாங்கள் இந்த உறவுகள் கேட்ட மயில் அண்டி தான் இந்த செய்ய படிக்கிறோம் நாங்கள். ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.